அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, நம்முடைய ஆலயம் இப்பொழுது இன்னும் சற்று கூடுதலாக ஒளி வீசி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒளி வீசி கொண்டிருக்கிறது. மின் விளக்குகளால் என்பது அல்ல, உங்கள் ஒவ்வொருவருடைய நம்பிக்கையால், உங்கள் ஒவ்வொருவருடைய நல்லெண்ணத்தால், உங்கள் ஒவ்வொருவருடைய மகிழ்ச்சியினால் ஒளி வீசி கொண்டிருக்கிற இந்த ஆலயம் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய அன்பர்கள், நண்பர்கள், பிற சமயத்தை சார்ந்த தோழர்கள் நம்மோடு வந்திருக்கின்ற பொழுது இந்த ஆலயம் கூடுதலாக களை கட்டுகிறது, ஒளி வீசுகிறது. இந்த பீடத்திற்கு முன்பாக அமர்ந்திருக்கிற நம்முடைய அன்பிற்குரிய சகோதரிகள், சகோதரி சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என்று வரவேற்று பலத்த கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இது நம்முடைய பங்கு திருவிழா, நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோனியாருடைய திருவிழா. பத்து நாள்கள் நாம் சிறப்பாக கொண்டாடி மகிழ்கிற திருநாள். இந்த திருநாளை எப்படி கொண்டாடுவது என்று திட்டமிடுகிற பொழுது, யாரையெல்லாம் அழைக்கலாம் என்று நாம் சிந்தித்த பொழுது, நமக்கு அருகில் இருக்கிற மாரியம்மன் கோவிலை சார்ந்த அன்பர்களை, நண்பர்களை அழைக்க வேண்டும். அடுத்து என்எம்கே காலனியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் தொழுகை நடத்துகின்ற அந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இஸ்லாமிய அன்பர்களை அழைக்க வேண்டும் என்றெல்லாம் நமக்கு உடனடியாக தோன்றியது. அதற்கு ஒரு காரணம், உங்களுடைய பங்கு தந்தையாகிய நான் இந்த பங்கு பணியை மட்டும் அல்லாமல் பல்சமய உரையாடல் பணியை மறைமாவட்டத்தின் சார்பாக ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறோம் என்ற அளவில் இந்த பல்சமய உரையாடல் என்பது இன்றைய சூழலில் மிக மிக முக்கியமான ஒரு பணியாக இருக்கிறது என்பதை முன்பு எப்போதையும் விட அதிகமாக நாம் உணர்கின்றோம், அதை நினைக்கின்றோம், அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் எனக்கும் இந்த பணியிலே தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இருக்கிறது. அந்த பணியிலே ஏற்கனவே தொடரில் தொடர்பில் இருப்பவர்கள்தான் இங்கே நம்மோடு வந்து அமர்ந்திருக்கின்ற இஸ்லாமிய பெரியோர்கள், நண்பர்கள். எனவே அந்த அளவில் அவர்களையும் நம்மோடு இணைத்து இந்த திருவிழாவிலே நம்முடைய மகிழ்ச்சியில் அவர்களும் பங்கு கொள்ள வேண்டும், நம்முடைய உறவில் அவர்களும் இருக்கிறார்கள் என்பதை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்களை அழைத்தோம். மகிழ்வோடு அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்காக அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிறப்பு விருந்தினர்களை அறிமுகம் செய்வதற்கு முன்பாக இந்த நவநாள் திருப்பலியை தலைமையேற்று நடத்தி அருமையான அருளுரை வழங்கி நம்மிடையே வீற்றிருக்கின்ற என்னுடைய நண்பரும் புத்தூர் மறைவட்டத்தினுடைய தலைவருமாகிய அருள் தந்தை பாஸ்கரன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகின்றேன். அவர்கள் பங்கு பணிகளை மட்டுமல்லாமல் பள்ளியில் பணியை ஆற்றியவர்கள். பல பள்ளிக்கூடங்களில், பொன்மலை, கருமண்டபம் போன்ற பள்ளிகளிலும் ஆற்றியிருக்கிறார்கள். கல்வி பணியும் சமய பணியும் சமூக பணியும் அவருக்கு கைவந்த கலை, அவருடைய ஆர்வம். அருகில் இருக்கக்கூடிய மூத்த அருள் தந்தை பன்னீர்செல்வம் அடிகளார் அவர்கள் திருச்சி மறைமாவட்டத்தினுடைய முதன்மை குருவாக பணியாற்றி இருப்பவர்கள். அது மட்டுமல்ல, அதையெல்லாம் விட முக்கியமாக நம்முடைய பங்கின் முன்னாள் பங்கு தந்தை என்பதையும் சற்று மூத்தவர்கள் மட்டும்தான் அறிவீர்கள். இளம் தலைமுறையினருக்கு ஒரு வேளை தெரியாது. அவர்கள் முதன்மை குருவாக இருந்த பொழுது சில ஆண்டு காலம் நம்முடைய பங்கிற்கு ஒவ்வொரு நாளும் வந்து பணியை ஆற்றியிருப்பவர்கள். பங்கு பணிகளிலே பாதி காலமும் குருமடத்திலே அருள் பணியாளர்களுக்கு தயாரித்து கொண்டிருக்கிற மாணவர்களை பயிற்றுவிப்பதிலே பாதி காலமுமாக ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து ஆண்டுகள் தன்னுடைய குருத்துவ வாழ்வை அவர்கள் செலவிட்டு இருக்கிறார்கள். இந்த நாளில் அவர்கள் நம்மோடு வந்து இதில் கலந்து கொண்டதில் நாம் பெருமைப்படுகிறோம். அவர்கள் என்னுடைய சித்தப்பா என்பது கூடுதல் செய்தி. அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். திருச்சி மாநகராட்சியினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு உறுப்பினராகிய திருமிகு கீதா பாலமுருகன் அவர்கள் இருவரும் இணை இருவரும் கீதாவும் பாலமுருகனும் வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். என்எம்கே காலனி பகுதியில் இருக்கக்கூடிய அழகான ஒரு பள்ளிவாசல், நூர் பள்ளிவாசல், அங்கே அஜ்ரத்தாக இமாமாக இருந்து பணியாற்றக்கூடிய திருமிகு மௌலவி ஹாபில் எம் ஹெச் ஃபஜல் அகமது அன்வாரி அவர்களை பெருமையோடு வரவேற்கின்றோம். அவர்களுடைய அன்பிற்கும் தோழமைக்கும் நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்து அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கின்றோம்.
எனக்கு அருகில் இருக்கின்ற பேராசிரியர் ஹஜ் மொய்தீன் அவர்கள் ஈவேரா கல்லூரியினுடைய பேராசிரியர். அதே வேளையில் அதைவிட முக்கியமாக இந்திய அளவிலான ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் என்ற இஸ்லாமிய அமைப்பின் திருச்சி பகுதியின் தலைவராக பணியாற்றி கொண்டிருப்பவர்கள். இந்த ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் என்ற அமைப்பு இஸ்லாத்தை பற்றிய ஒரு தெளிவை மக்களுக்கு கொடுப்பதும், தவறான சிந்தனைகளை களைந்து உண்மை நிலவரம் என்ன என்பதை மக்கள் மத்தியிலே எடுத்து போவதும் தான் அவர்களுடைய பணி. மிகச்சிறப்பாக இந்த அமைப்பு திருச்சியிலே பணியாற்றி கொண்டிருக்கிறது. அதை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற உயர்திரு பேராசிரியர் முனைவர் ஹஜ் மொய்தீன் அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவர்களுக்கு நம்முடைய அன்பை தெரிவிக்கும் வண்ணமாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. பேராசிரியருக்கு அருகில் அமர்ந்திருக்கிற நண்பர் நவாஸ்கான், திரு நவாஸ்கான் அவர்கள் உண்மையிலேயே மிக அருமையான ஒரு நண்பர். அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் தொலைபேசியிலே என்னிடம் பேசுவார். என்ன என்று அவருடைய செய்தியை சொல்லுவார், என்னுடைய செய்தி என்ன என்று கேட்பார். நல்ல உறவில் ஒரு அன்பு சகோதரராக செயலாற்றி கொண்டிருக்கிற அவர்கள் சமூக பணியை ஒரு அறக்கட்டளை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சமய பணியிலும் ஆர்வமுடையவர்கள். பல்சமய உரையாடல் பணியில் பேராசிரியரும் நவாஸ்கான் அவர்களும் தோளோடு தோள் கொடுத்து பல்சமய உரையாடல் மன்றத்தோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளிலே வந்திருப்பதில் மிகவும் மகிழ்ச்சி, பெருமைப்படுகிறோம். அவர்களுக்கு நம்முடைய அன்பை தெரிவிக்கும் வண்ணமாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. எனக்கு அருகில் இருக்கின்ற நண்பர்கள் நண்பர் உயர்திரு அப்துல் சலாம் அவர்கள் நம்முடைய பல்சமய உரையாடல் மன்றம் நடத்துகின்ற அனைத்து நிகழ்ச்சிகளிலும் மிகுந்த ஆர்வத்தோடு வந்து பங்கெடுத்துக் கொள்பவர்கள். இந்த நாளில் அவர்கள் வந்து நம்மோடு இருந்து இந்த நிகழ்ச்சியில், நம்முடைய திருவிழா மகிழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்வதில் பெருமைப்படுகிறோம். அவர்களுக்கு நம்முடைய அன்பை தெரிவிக்கும் வண்ணமாக பொன்னாடை போர்த்துகின்றோம். வரிசையில் அந்த இறுதியில் அமர்ந்திருக்கிற பெரியவர் உயர்திரு அப்துல் சமது அவர்கள், பள்ளிவாசல் பணியை செய்து கொண்டிருக்கிற பெரியவர்கள், நல்மனம் படைத்த உறவோடு நம்மிடையே வந்து பங்கெடுத்துக் கொள்கிற பெரியவர்களுக்கு பெரியவருக்கு நம்முடைய அன்பை தெரிவிக்கும் வண்ணமாக பொன்னாடை அணிவிக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
இந்த கல்லுக்குழி பகுதியில் அமைந்திருக்கிற இந்த புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடக்க இருக்கிற இன்னைக்கு நடக்க இருக்கிற இந்த தேர்பவனியில் கலந்துக்கிறதுல ரொம்பவே பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு தேர்பவனியில் எங்களை மாதிரி பிற மதத்தை சார்ந்த எங்களை கூப்பிட்டு முன்னிறுத்தி நீங்கள் நடத்துறதுல உங்கள் பெருந்தன்மையை தான் காட்டுது. நிச்சயமாக இந்த அந்தோனியார் ஆலயம் எனக்கு உண்மையிலுமே ரொம்ப நெருக்கமான ஒன்று. போன வருஷமும் கலந்துக்கிட்டேன், அதுக்கு முந்தின வருஷமும் கலந்துக்கிட்டேன். இனி வரக்கூடிய வருஷங்களே நிச்சயமாக இந்த அந்தோனியார் ஆலயத்தோட திருவிழாவில் கலந்துக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி எடுப்பேனோ நிச்சயமாக எடுப்பேன். வந்திருக்க அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அழைத்தமைக்கும் மிக நன்றி.
அனைவர்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருட காலமாக என்எம்கே காலனி பள்ளிவாசலில் இருந்துக்கிட்டு இருக்கேன். முதல் முறையாக நம்ம ஃபாதர் சார்லஸ் அவர்கள் மூலியமாக இந்த ஆலயத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் பத்து நாள் காலமாக இந்த ஒரு தேர் நடந்து கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு விழா முடிகிற பொழுதும் இது போன்ற ஏதேனும் ஒரு நல்ல காரியங்கள் நடக்கிற பொழுதும் நம்மிடத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டாகணும். அந்த ஒரு மாற்றத்தை தான் சார்லஸ் சார் அவங்க ஃபாதர் அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம என்றைக்குமே ஒற்றுமையாக எந்த நேரத்திலையும், குறிப்பாக இது போன்ற சிறந்த நாட்கள் சிறந்த விழாக்கள் முடிகிற பொழுது நம்மிடத்தில் ஒரு வைராக்கியம், ஒரு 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 நல்ல ஒரு சிந்தனையோடு நாம் வெளியேறணும். என்னன்னு சொன்னால், அடுத்த வருடம் இதை விட அதிகமாக நாம் நல்ல ஒரு நட்பு கொள்வோம், நல்ல ஒரு நிலைமையில் இருப்போம், இறைவனிடத்திலும் நல்ல ஒரு அந்தஸ்தில் இருப்போம். அது மாதிரி ஒரு சூழலை நம்ம ஏற்படுத்திக்கணும். வாய்ப்பளித்ததுக்கு இந்த அந்தோனியார் ஆலயத்தினுடைய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருள்பணி பாஸ்கரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை வருகை தந்திருக்கக்கூடிய கீதா பாலமுருகன் அவர்களே, மௌலவி ஃபசல் அகமது அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருட்தந்தை ஃபாதர் கா சார்லஸ் அவர்களே, உண்மையிலே ஒரு சமூக நல்லிணக்க நிகழ்ச்சியாக இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறுவது எனக்கு புதியதாக இருக்கின்றது. எல்லோரும் இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்ற ஒரு முன்மாதிரியையும் என்ன செய்கிறது இந்த தேவாலயம் வந்து இங்கே நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த பணிகள் தொடர வேண்டும். குறிப்பாக ஃபாதர் அருட்தந்தை சார்லஸ் அவருடைய பணிகளும் மேல் இன்னும் அதிக அதிக my mileage கொண்டு செல்ல வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒரே ஒரு விஷயத்தை இந்த இரண்டு நிமிடத்தில் சொல்லிவிட்டு நான் முடித்து விடுகின்றேன். சென்னை வெள்ளம் நமக்கு தெரியும். ஒரு காலத்தில் செல்ல சென்னை வெள்ளம் எந்த அளவிற்கு நடைபெற்றதுன்னு சொல்லி. அப்போ முகமது யூனுஸ் என்ற ஒரு ஒரு தோழர் இரவிலே வந்து அந்த சென்னை வெள்ளத்திலே வந்து இருக்கக்கூடிய அந்த வீடுகளுக்கெல்லாம் போகும்போது ஒரு பத்து மாடி உயரம், பத்து மாடி ஓய பத்து மாடி சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு ஏறி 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 மேலே போய் பார்க்குறாரு. பத்தாவது மாடியில் இருக்கிறவங்களுக்கு கீழே கீழே இருக்கிறவங்க நிலை என்னன்னு தெரியாது. அப்போ மேலே ஏறி பார்க்கும்போது ஒரு கர்ப்பிணி பெண் பிரசவ வலியால் துடித்து கொண்டிருந்தார். பிரசவ வலியால் அந்த பெண் ஒரு ஹிந்து சமயத்தை சேர்ந்த ஒரு நபர் தன்னுடைய தோளில் தூக்கி போட்டுக்கிட்டு மாடியிலேருந்து கீழே இறங்கி போட்டை பிடிச்சி போட்டிலேருந்து வந்து தண்ணியெல்லாம் தட்டி விட்டு தாம்பரம் அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் அந்த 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 பெண்மணியை வந்து அட்மிட் பண்ணிவிட்டு அவர் வந்து போயிடுறாரு. காலையில் விடுகாலை விடிய காலையில் அந்த பெண்மணிக்கு வந்து ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்கிறது. அப்போ அந்த அந்த நர்ஸு கேட்குறாங்க, உங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குமா, என்ன பேர் வைக்கலாம்னு யோசித்து வச்சுருக்கீங்கன்னு சொல்லி. அப்போ அந்த அந்த அம்மா சொன்னிச்சு, என்னுடைய குழந்தைக்கு வந்து முகமது யூனுஸ்னு நான் பேர் வைக்கின்றேன்னு சொல்லி. அந்த நர்ஸு கேட்குறேம்மா, அது முஸ்லீமோடைய பேராச்சே முகமது யூனுஸ்ன்னு சொல்லி நீங்கள் போய் அந்த பேர் வைக்கிறீங்களே. இல்லை இல்லை அதுதான் வைப்பேன். இல்லை எனக்கு தெரிஞ்சு முகமது யூனுஸ்ன்றது ஆண்களுக்கு வைக்கக்கூடிய பெயர், பெண்களுக்காக வைக்கக்கூடிய பெயர் அல்ல, அது ஆண்களுக்காக வைக்கக்கூடிய பேர், அதை போய் வைக்கிறீங்களேம்மான்னு சொல்லி. அப்போ அந்த அம்மா சொல்லிச்சு, அது ஆண் பாலா பெண் பாலா என்பது எனக்கு தெரியாது, அவர் எந்த மதத்தை சேர்ந்தவர் என்று தெரியாது, நான் வலியால் துடித்து கொண்டிருந்தேன் அல்லவா, என்னுடைய கண்களுக்கு முன்னாடி வந்து தெய்வமாக நான் பார்க்கிறேன் சொல்லி. அப்போ இதுதான் இந்தியாவினுடைய அடையாளம். அது இந்தியாவினுடைய அடையாளம். அது ஒரு ரயிலிலே ஒரு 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 முஸ்லீம் இளைஞர் அடி அடிபட்டு அடிபட்டு கொல்லப்பட்ட என்ற ஒரே காரணத்திற்காக அந்த வருடத்திலே ராமன் நுண்ணி என்ற மலையாள எழுத்தாளர் தனக்கு சாகித்ய அகாடமி கிடைத்த அந்த விருது ஒரு லட்சம் தொகை விருதை கொண்டு போய் அந்த அந்த பாதிக்கப்பட்ட மானுடைய தாயார் ஷாயிரா பேன் அவருடைய கையிலே கொடுத்து விட்டு சொன்னார், நான் உண்மையான ஹிந்து என்பதை பறைசாட்டுவதற்காக இந்த தொகையை உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி. அப்போ இந்தியாவினுடைய அடையாளம், இந்தியாவினுடைய தேவை இதுதான். இப்போ இந்தியாவினுடைய அடையாளம் என்பது இந்த அவையில் உட்கார்ந்திருக்கக்கூடியவர்கள் தான். இந்தியாவிற்கு தேவை அருட்தந்தை சா சார்லஸ் போன்ற நபர்கள் இந்த இந்தியாவிற்கு வந்து தேவைப்படுகிறார்கள். சமூக நல்லிணக்கத்தை முன்னெடுக்கக்கூடியவர்கள், இந்த நாட்டிலே அமைதியையும் அழகான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய அனை ஆயிரக்கணக்கான நபர்கள் இந்தியாவிற்கு தேவை. அத்தகைய ஒரு அழகான ஒரு பணியாகத்தான் என்ன செய்கின்ற இந்த அவையை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்தியாவின் அடையாளம் என்பது இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இந்த ஸ்டேஜ் தான் என்பதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவருடைய பணி தொடர வேண்டும். இந்த நாட்டிலே சமூக அமைதியும் நல்லிணக்கமும் மேலும் சிறக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னை எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.
பங்கு மக்களையும் புனித அந்தோனியாரின் பக்தர்களையும் பெரியோர்கள், இளையோர், குழந்தைகள் எல்லாரையும் இந்த தேர் பவனிக்கு அன்போடு அழைக்கின்றோம். இறைவனுடைய அருள் ஆசீர் நம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இப்பொழுது அந்த தாயும் தந்தையுமான இறைவனை நோக்கி நம்முடைய மன்றாட்டுகளை எழுப்புவோம். நமக்கு முன்னால் வாழ்ந்து எடுத்துக்காட்டாக திகழ்ந்த புனித அந்தோனியாருடைய பரிந்துரை நமக்கு எப்பொழுதும் இருக்கும் என்பதையும் நாம் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கின்றோம். புத்தூர் மறைவட்டத்தினுடைய தலைவர் அருள் தந்தை பாஸ்கரன் அவர்கள் இப்பொழுது தேரினை ஆசீர்வதிப்பார்கள். இறைவனை நோக்கி நம்முடைய இதயங்களை எழுப்புவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இத்திருவிழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம்மோடும் இருப்பதாக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் உம் திருமகன் மற்றும் எங்களுடைய பாதுகாவலராகிய தூய அந்தோனியார் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் மெரும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகிறோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இந்த பவனி நினைவுபடுத்தி என்றும் எம்மை உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவருடைய பேராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, எங்களுடைய பாதுகாவலராகிய புனித அந்தோனியாரின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக. உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.